ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைய தினம் ஆன்மீகம் சம்பந்தமான விடயம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், குபேர யோகம் பெற உதவும் ஒரு வரி மந்திரம் என்ன அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது ஒருவர் தன்னுடைய வாழ்க்கையில் வந்து சிறப்புடன் வாழ்வதற்கு என்னதான் கடினமாக உழைத்தாலும் வந்து குபேரனின் அருள் இருந்தால்தான் அந்த உழைப்புக்கு செல்வமாக மாறும். பண பணக்கார தெய்வங்களின் வரிசையில் வந்து இருக்கக்கூடிய திருப்தி ஏழ்மை ஏழுமலையான் கூட தன்னுடைய திருமணத்திற்காக வந்து குபேரரிடமிருந்து தான் வந்து கடன் வாங்கினார் அப்படின்னு சொல்லி புராணங்கள் கூறுகிறது. அவ்வளவு பெரும் செல்வத்தை கொண்ட குபேரனின் அருளை நாம் பெற வேண்டும் என்று சொன்னால் நமக்கு குபேர யோகம் என்பது ஏற்பட வேண்டும் இல்லையா? இந்த குபேர யோகத்தை பெறுவதற்கு அப்படின்னு சொல்லி ஒரு மந்திரம் இருக்கிறது. அந்த மந்திரத்தை பற்றி தான் நாங்கள் இன்றைக்கு பார்க்க போகிறோம். இந்த மந்திரத்தை கூறுவது என்பது மிகவும் எளிதில்லை. ஆனால் அதை கூறக்கூடிய நேரம் என்பது தான் சற்று சிரமமான சிரமமான நேரம். இந்த நேரம் வந்து ஒரு நன்மை நமக்கு கிடைக்க வேண்டும் அப்படின்னு சொன்னால் அதற்கான நாம் சிறிது கஷ்டப்படத்தான் வேணும் இல்லையா? அதாவது ஒன்றை இழந்தால்தான் ஒன்றை பெற முடியும் அப்படின்னு சொல்லி கூறுவார்கள். அப்படி நாம் செய்யக்கூடிய ஒரு சிறிய தியாகமானதை நம்முடைய வாழ்க்கையில செல்வ செழிப்புடன் வந்து குபேர யோகத்துடன் வந்து வாழ்வதற்கு நமக்கு உதவி செய்யும். இந்த மந்திரத்தை வந்து நாம் விடியற்காலையில வந்து மூன்று மணிக்கு உச்சரிக்க வேண்டும். ஒரு நிமிடத்துக்கு முன்பாகவே வந்து அலாரம் வைத்து எழுந்து கொள்ளுங்கள். முகத்தை மட்டும் கழுவிக்கொண்டு கண்களை மூடி முதல் நாள் மட்டும் நூற்றி எட்டு முறை இந்த மந்திரத்தை கூறுங்க. பிறகு வந்து திரும்பவும் நீங்கள் படுத்து கொள்ளலாம். இப்படி தொடர்ந்து நாற்பத்தி எட்டு நாட்கள் வந்து செய்ய வேண்டும். இரண்டாவது நாள்ல இருந்து இருபத்தி ஏழு முறை வந்து இதை உச்சரித்தால் போதும். இந்த மந்திரத்தை உச்சரிக்கும் பொழுது சத்தம் வராமல் மனதிற்குள்ள வந்து உச்சரிக்க வேண்டும். இப்படி நீங்கள் தொடர்ச்சியாக நாற்பத்தி எட்டு நாட்கள் வந்து செய்து வந்தால் அந்த நேரத்தில் நாம் செய்யக்கூடிய அந்த மந்திர வழிபாடு என்பது நமக்கு விரைவிலேயே வந்து அகஸ்னமாகி நம்ம எதிர்பார்த்த குபேர யோகம் வந்து நமக்கு கிடைக்கும். இதன் மூலம் நாம் தொட்ட காரியங்கள் அனைத்தும் வந்து துலங்கும், வெற்றிகள் வந்து கிடைக்கும். செல்வதற்கு மேல் செல்வத்தை வந்து குவிக்க ஆரம்பிப்போம். இன்றைய தினம் வந்து நாங்கள் குபேர வழிபாடை பற்றி பார்த்துருந்தோம். இதை வந்து இந்த காணொலி வந்து உங்களுக்கும் பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும். மற்றும் ஒரு ஆன்மீகம் சம்பந்தமாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.